அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு செய்திய ஒரு பேச்சாளர் தவறுதலாக சொன்னார்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம நாட்டுல இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? அதை கேட்கிற அத்தனை பேருமே அப்படியே அந்த ஈ அடிச்சான் காப்பி அப்படிம்பாங்களே, அது மாதிரி அது சரியா தவறா அதை நம்ம அந்த மூல நூல்ல போய் பார்த்து அதுல இருந்து சரி பண்ணி தவறு இருந்தா அதை திருத்திக்கிட்டு அப்படிலாம் சொல்ற பழக்கம் வந்து குறைஞ்சு போச்சு. இப்போ வந்து எல்லாருக்குமே பேச முடியுன்ற நம்பிக்கை வந்துருச்சு. நல்லதுதான். ஒரு ஜனநாயக நாட்டுல எல்லாருமே தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தணும். கருத்து இருந்தா தானே வெளிப்படுத்துறதுக்கு, சத்தம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, யாரு என்ன சொன்னாலும் வாயிடிக்கிறது, அதுக்கு பதில் வந்து தனக்கு தான் இத்தனோண்டு அறிவை வச்சுக்கிட்டு அது ரொம்ப பெருசா வந்து அதுக்கு மட்டம் தட்டுறது, விமர்சனம் இதெல்லாம். இதுக்கு மத்தியிலையும் நாம வந்து சில கருத்துக்களை நாலு பேருக்கு போகணுமேனு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. நடுவுல நான் வந்து புத்தக கண்காட்சியில ஒரு முறை பேசும்போது ஒரு கருத்து சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் இருந்தார். அந்த முதலமைச்சர் எப்படின்னா விவசாய முதலமைச்சர்னு அவருக்கு பேரு. அவர் வந்து ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர். ஆனா பொது அறிவு அவருக்கு எக்கச்சக்கம், நிர்வாக திறமை அவருக்கு எக்கச்சக்கம். இன்னும் நுட்பமா நம்ம வந்து அன்பயஸ்ட், அதாவது எந்த விதமான விருப்பம் வெறுப்பும் இல்லாம சொல்றதா இருந்தா, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற இயல்பான நுண்ணறிவு உடையவர்கள் பெரும் பொறுப்புகளுக்கு வருவது தவறில்லை, வரலாம், வர வேண்டும், இந்த மண்ணை பற்றி நன்கு தெரிந்தவர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம் யாரு அப்படின்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி. பெருந்தலைவர் காமராஜர் ஜாகிரபி போய் புத்தகத்துல இன்னைக்கு படிச்சுட்டு அப்படி இப்படி உருட்டுற மாதிரி இல்லை, எல்லாமே அவருக்கு அத்துப்படி. அவர் பார்க்காத மண்ணே கிடையாது, அவர் கால்படாத மண்ணு கிடையாது. அதனால இங்க நதி இருக்கு, இங்க வாய்க்கால் இருக்கு, அது இருக்கு, எல்லாமே அவருக்கு அனுபவத்துல தெரியும். அது மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கெல்லாம் நாம எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். அவங்களுக்கு வந்து இயல்பான அந்த நல்லறிவு வாக்கியம் பெற்றவர்கள். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் எப்படின்னு கேட்டீங்கன்னா வெரி போல்ட், துணிச்சலானவர். ஜவஹர்லால் நேருவையே எவ்வளவு மதிக்கணுமோ அவ்வளவுதான் மதிப்பார். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கு.
இந்த சில பேரு கூழ கும்பிடு போட்டு தாழ்ந்து அப்படியே வாழ்க்கையில வந்துட்டவங்க பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி முதுகெலும்போடு இருக்கிறவங்களை பார்த்தாலே கோபம் வரும். ஏன் இவங்கெல்லாம் மானத்தோட இருக்கிறாங்க, ஏன் இவங்கெல்லாம் கௌரவத்தோட இருக்கிறாங்க அப்படி. அந்த மாதிரி ஒரு மானத்தோட வாழ்ந்த பெருமைக்குரியவர் உத்தமர் ஓமந்தூரார் அப்படின்னு ஒரு பேர். இன்னும் உங்களுக்கு புரியலையா? ஓமந்தூரார் தோட்டம்னு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, இந்த கவர்மெண்ட் எஸ்டேட்டுக்கு ஓமந்தூரார் அப்படின்னு. ஓமந்தூரார் மாளிகை, ஓமந்தூரார் அந்த அந்த ஓமந்தூர் அப்படிங்கிறது அவருடைய ஊர். அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய காலத்துல தான் வந்து அவருக்கு திடீர்னு ஒண்ணு தோணுது. தமிழ்நாடு அரசு, அப்ப தமிழக அரசு அப்படின்னு சொல்ற வழக்கு வச்சுங்க. சென்னை மாகாணம்னு இருந்தது. சென்னை மாகாணம்னு சொன்னா நாலு, இப்ப நம்ம அஞ்சா பிரிச்சிருக்கோம் பாருங்க, அந்த அவ்வளவும் சேர்ந்த பகுதி, பெரிய ஒரு பகுதி. அதுக்கு அவர் வந்து முதல்ல முதல்வராக வர்றார். அப்பேற்பட்ட அந்த மா மனிதர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இதுக்கு இந்த அரசுக்கு அப்படின்னு ஒரு எம்பலம், ஒரு சிம்பல் வேணும்னு முடிவு பண்றார். அப்போ அவரு சில பேரை கலந்து ஆலோசிக்கிறார். அவருக்கு சில பேர் மேல ரொம்ப மரியாதை உண்டு. அவருக்கு வாரியார் சுவாமிகள் மேல ரொம்ப மரியாதை உண்டு. அன்றைக்கு வாழ்ந்த பல ஞானிகள் மேல ரொம்ப மரியாதை உண்டு. ரமணாசிரமத்து மேல அவருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. ஆஹ் பெரிய சமய ஞானிகள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற பழக்கம் வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு உண்டு. அவரே ஒரு தவசீலர். அவர் என்ன பண்றாரு, ரசிகமணி டி கே சிங்குடைய நண்பர் அவர். அதனால டி கே சி கிட்ட கேட்கிறாரு, நாம வந்து தமிழ்நாடு அரசுக்கு அப்படின்னு நாம வந்து ஒரு சிம்பல், ஒரு எம்பளம் வைக்கணும், எதை வச்சா சரியா இருக்கும், இதுக்குன்னு ஒரு தனி பெருமை இருக்கணும், அந்த மாதிரி ஒரு அடையாளம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசிகமணி அவருக்கு ஒரு யோசனை சொன்னார் அப்படின்னா, அதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சிம்பலா இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு ஆழமான செய்தி. அதுல ஒரு கோயில் கோபுரம் இருக்கு, கவனிச்சிங்களா? இந்த கோபுரத்தை அவர் பிக்ஸ் பண்ணது எந்த கோபுரத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை எடுக்கிறார். பதினோரு நிலை கொண்டது, பதினோரு கலசம் கொண்டது, உயரத்துல வந்து விஞ்சிய உயரம் கொண்டது. அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த கோபுரத்தை தேர்ந்தெடுத்து அதை தமிழ்நாடு அரசனுடைய எம்பளமா வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சர்ச்சை வரும். அது எப்படி ஒரு மதம் சார்புடைய ஒரு அடையாளம், ஒரு கோபுரம், அது இந்துக்களுக்கு சொந்தமானது, அதை கொண்டு போய் நம்ம அந்த இடத்துல வச்சா மரியாதையா இருக்குமான்னு இந்த செய்தி நேரு வரைக்கும் போயிடுச்சு.
ஜவஹர்லால் நேரு எப்பவுமே செக்குலர் அப்படிங்கிற கருத்து உடையவர். இப்ப பல பேர் நேருவை கச்சாமுச்சான்னு விமர்சிக்கிறாங்க, அவருக்கு ஒண்ணு தெரியாது. அன்னைக்கு நாடு தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற போது அவர் பிரதமரா வந்து உட்கார்றார். ஜவஹர்லால் நேருக்கு போது அவர் சமயம் சார்ந்த ஒரு கோபுரத்தை வச்சா எல்லாரும் பிரச்சனை நாளைக்கு பேசுவாங்க, ஒரு ரிலீஜன் ஆகுது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு, என்னங்க ஒரு இந்து மத கோயில் அடையாளத்தை கொண்டு போய் நீங்க வச்சிருக்கிறீங்க, வேணாம் வேற மாதிரி பரிசீலனை பண்ணுங்க, வேற ஏதாவது ஒண்ணு வைக்கலாமே அப்படின்னு ஜவஹர்லால் நேரு யோசனை சொல்றார். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். ஓமந்தூரார் டி கே சியை கலந்து ஆலோசிக்கிறார். இதான் நான் புத்தக கண்காட்சியில பேசினேன். நான் எங்கெங்க படிச்சிருக்கேன்னா, விவசாய முதலமைச்சர் அப்படின்னு ஒரு புக்கு வந்தது. சோமலே அப்படிங்கிற ஒரு பெரிய மனிதர், ரொம்ப வரலாற்று கட்டுரைகள் நிறைய எழுதிய ஆராய்ச்சியாளர் சோமலே, எழுத்தாளர் சோமலே, புகழ்பெற்ற ஒரு நல்ல எழுத்தாளர். அவர் எழுதின புஸ்தகம் நான் படிச்சிருக்கிறேன், விவசாய முதலமைச்சர் அப்படிங்கிற புத்தகம். இப்ப இல்ல, நான் என்னுடைய கல்லூரி காலத்துல படிச்சிருக்கிறேன். எனக்கு எப்படி வாய்ப்புன்னு கேட்டீங்கன்னா, அப்ப ராமலிங்கர் பணிமன்றம், டாக்டர் அவ்வை நடராஜன், அருட்செல்வர் டாக்டர் நா மகாலிங்கம் அவங்களுடைய அந்த ராமலிங்கர் பணிமன்றத்துல இருந்ததுனால அந்த காலகட்டத்திலேயே எனக்கு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பத்தி எல்லாம் படிக்க, கேட்க, சிந்திக்க வாய்ப்பு இருந்தது சின்ன வயசுலயே. இன்னைக்கு இருக்கிற கல்லூரி பையங்களுக்கு பழைய வரலாறு எல்லாம் தெரியாது. எங்களுக்கு அப்போது ஒரு வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு அது. அதனால எனக்கு தெரியும். நான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை பற்றி செய்திகள் நான் மேடையில கேட்டிருக்கிறேன், புத்தகங்கள்ல படிச்சிருக்கேன். அந்த ரசிகமணி டி கே சி பத்தி ஒரு புஸ்தகம் படிச்சேன், அதுலயும் அந்த தகவல் படிச்சேன். அது நான் ரெண்டையும் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டேன். ஓ, இதுலயும் இருக்கு அதுலயும் இருக்கு அப்படின்னு மனசுல உள்வாங்கிட்டேன். மேடையில பேசும்போது என் கையில புக்கு இல்லை, நான் எனக்கு நினைவுல இருந்து அதை பேசுறேன். அப்புறம் நான் அந்த செய்தியை சொல்றேன். என்ன செய்தி தெரியுங்களா? ஜவஹர்லால் நேருக்கு ரிப்ளை என்ன கொடுத்தா தெரியுங்களா? Omandur Ramasamy Reddiar, sponsored by Rasikamani T K C. என்ன, கோபுரம் என்பது ஒரு மதச்சார்புடைய சின்னம் என்ற எண்ணத்தில் நீங்கள் அதை வேண்டாம் என்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கட்டடக்கலை பற்றிய ஒரு விவரம் தெரிய வேண்டும். ஒவ்வொரு மண்ணுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கிறது. நீங்கள் தென்னாட்டில் வந்து பார்த்தால் வானளாவிய பெரிய கோபுரங்கள் தென்னாட்டினுடைய கட்டடக்கலைக்கு ஒரு பெரிய அடையாளம். ஆனால் அதிலும் நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், உயரம் காரணமாக மட்டுமல்ல, அப்புறம் அதில் பதினோரு நிலைகள் இருக்கின்றன என்பதற்காக மட்டுமல்ல, பிறகு திராவிட கட்டடக்கலையினுடைய அடையாளம் அது. இந்த வார்த்தையை கேட்டாலே பல பேருக்கு பத்திக்கிட்டே எரியுது. அது திராவிட கட்டடக்கலை, இந்த திராவிடம்னு சொன்னாலே பல பேர் குரல் எல்லாம் மாடிஃபை பண்ணி கிண்டல் பண்ணி காட்டுறாங்க. அவ்வளவு வைத்தறிச்சல்னு அர்த்தம். அவங்களுக்கு எல்லாம் வயிறு எரியுது.
நீங்க ஏன் அதை வந்து ஒரு கட்சியோட அடையாளப்படுத்துறீங்க? அது இனத்தோடு அடையாளப்படுத்த வேண்டிய சொல்லு. அதை போய் கட்சியோட அடையாளப்படுத்திக்கிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தா அந்த ஒரு கட்சி தான் அதுக்கு சொந்தமா? நான் கேட்கிறேன், அந்த ஒரே கட்சி தான் அதுக்கு சொந்தமா அந்த வார்த்தைக்கு? திராவிட வேத அவதாரையா கோயில போய் கேட்டிருக்கீங்களா? கும்பாபிஷேகத்துல நின்னு பாத்திருக்கீங்களா? கோயில பூஜை முடிஞ்ச உடனே என்ன சொல்லுவாங்க? திராவிட வேத. திராவிட வேதம்னா என்ன சார்? இது தமிழில் பாடுகிற பாடல், ஆழ்வார் பாடல், நாயன்மார் பாடல், இதுக்கெல்லாம் திராவிட வேதம்னு பேரு. மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுதுறாருல்ல, தட்சணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும், திராவிடனல் திருநாடும் எழுதுறாருல்ல. அப்ப மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை உங்க கண்ணுக்கு தெரியல, கோயில் வழிபாட்டை சொல்றது உங்க கண்ணுக்கு தெரியல. அந்த வார்த்தையை கேட்டா மட்டுமே வாயிலையும் வயிற்றுலையும் பல பேருக்கு ஏன் போகுது? எனக்கு புரியல. இவ்வளவு பயஸ்டா இருக்காதீங்க. அது ஒரு கட்சியுடைய வார்த்தை அல்ல, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ரைட். அந்த திராவிட கட்டடக்கலைங்கிற வேர்டை நான் சொன்னதை என்ன கிண்டல் அடிச்சு கேலி பண்ணி அந்த பேச்சுக்கு கீழே கமெண்ட் போட்டு ஆஹ் மன்னிப்பு கேட்டு, மரியாதையா மன்னிப்பு கேட்டு, படிக்காமையே பேசுற, தெரியாமையே பேசுற. ஏய், படிக்காம நாங்க மேடைக்கு வருவோமா? இப்ப பாருங்க, நான் நல்ல வேலை இப்ப திடீர்னு ஒரு நாள் தேடிக்கிட்டே இருந்த அந்த புஸ்தகம் கிடைச்சது. விவசாய முதலமைச்சர் சோமலே எழுதின புஸ்தகம், பக்கம் நூத்தி நாற்பத்தி எட்டு. கோயில் கோபுரம் அரசின் சின்னம். அப்ப நேருக்கு அவர் எழுதின கடிதம், கோபுரம் என்பது சமய சின்னம் அன்று, இந்த மாநிலத்தின் தனிச்சிறப்பாக விளங்கும் திராவிட கட்டட கலையின் அடையாளம். திராவிட கட்டட கலையின் அடையாளம். That was the reply given by Omandur Ramasamy Reddiar. வேணா புஸ்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இது இன்னைக்கு வந்த புஸ்தகம் இல்ல. இதனுடைய முதல் பகுதி இப்ப இல்ல, எப்பவோ வெளியில வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலயே முதல் பதிப்பு. அதுக்கு முன்பே அது எழுதப்பட்டது. ஏதோ இன்னைக்கு இருக்கிற அரசியல் சிக்கலுக்கு மத்தியில் அது எழுதப்பட்ட நூல் அல்ல. இது எதுக்கு சொல்றேன், அந்த கோபுரத்துல ஒரு சிறப்பு சொல்றேன். எல்லா கோபுரம் நீங்க யாரும் உத்து பாக்குறது இல்லை, ஆழமா படிக்கிறது இல்லை, எதையுமே கேட்கறது இல்லை, வாய்க்கு வந்து கூட பேசுறது. படிச்சவனுடைய வார்த்தையும் மதிக்கிறது கிடையாது. நான் எதுக்கு நான் அவசரமா கோவப்படணும்? புத்தி சொல்றேன், கேட்டுக்கிறவங்க கேட்டுக்கங்க. சார், கோபுரங்கள் கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, புராண வரலாறுகளை அது உள்ள செதுக்குவாங்க. ரிலீஜியஸா அந்த கோயில் இருக்கிற சுவாமி யாரு, அவருடைய லீலைகள் என்ன, அவருடைய பற்றிய புராணங்கள் என்ன சொல்லப்படுறதுன்னா கோபுரத்துல சுதை வேலைப்பாடு செய்வார். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்துல கட்டடக்கலையோட அடையாளம் தான் இருக்கும். அதுல துவாரபாலகர்கள் இருக்கே அப்படின்னா துவாரபாலகர்கள் எல்லா கோயிலையுமே இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி மதுரையில மதுரை கோயிலுடைய ஒரு மேற்கு கோபுரமா இன்னும் ஒரு கணக்கு மட்டும் சொல்லுவாங்க. பட் அதுலயும் பின்னால ஒரு சாமி சிலையை கொண்டு போய் வச்சுட்டான்னு ஒரு செய்தி நான் படிச்சேன்.
எதுக்கு சொல்ல வரேன், இதுல அந்த மாதிரியானது கிடையாது. இப்ப திருமண் இருக்கு, அது அந்த கோயில் வைணவ கோயில்ன்ற அடையாளத்துக்காக அவங்க வரைந்து கொண்டார்கள், தப்பு கிடையாது, நான் அதை குறை சொல்லல. அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கலாம், அது திராவிட கட்டடக்கலை அப்படின்ற வார்த்தையை ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் யூஸ் பண்றாரு. அதுக்குள்ள புராண சிற்பங்கள் உள்ள கிடையாது. மதம் கடந்த இந்த மண்ணின் இன மக்களுடைய கட்டடக்கலையில அடையாளம். சார், தாஜ்மஹாலை பெருசா பேசுறீங்க நீங்க, ஊர்வலத்துல இல்லாத எத்தனையோ விஷயத்தை பேசுறீங்க. இங்க தமிழ்நாட்டினுடைய அந்த கோபுர அமைப்புங்கிறதுல லேசப்பட்டதா? கோபுரத்துக்குள்ள தானியங்களை ஒளிச்சு வைப்பாங்க வெயில் காலத்துல, வெள்ள காலத்துல பயன்படுத்திக்கிறதுக்காக. கோபுரத்துல மேல கலசத்துல விதைகளை வச்சிருப்பாங்க. பன்னெண்டு வருஷம் கழிச்சு எடுத்து விதைச்சா கூட அதை விதைக்க முடியும். அந்த மாதிரி விதைகளை தேர்ந்தெடுத்து வைப்பாங்க. அது ஒரு தனி கல்ச்சர். அது அதை விளக்குவதற்காக அதை தேர்ந்தெடுத்தார். இதை நான் சொன்னா அப்படியே நான் இன்னும் படிக்கலையா பேசலையா தெரியலையா, என்னப்பா உங்களுக்கு தானாவும் தெரிய மாட்டேங்குது, படிச்சவங்க சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. ஆனாலும் சொல்ற கேட்டுக்க, நான் சொல்றது நிறுத்த மாட்டேன்.